ஒரு மாநிலத்தோட அதிகாரம் அதிகமா இல்ல ஒரு மத்திய அரசாங்கத்தோட அதிகாரம் அதிகமா? இப்படிப்பட்ட கேள்விக்கு மிக முக்கியமான பதில கொடுத்திருக்கு நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம். இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு மாநிலங்கள் மீது தன்னுடைய ஆளுமையை மிக அதிக அளவிலேயே காட்டிட்டு இருக்கு. இந்த நிலையில பார்க்கும்போது இங்க கூட்டாட்சி முறை அப்படிங்கிறது எங்க இருக்குங்கிற வகையில இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு நம்ம நாடு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமா இந்த கூட்டாட்சி முறை பற்றியும் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்தோட அதிகாரத்தை பத்தி தான் இன்னைக்கு ரொம்ப விரிவா பார்க்க போறோம். நான் நெறியாளர் நீலாவதி, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப இந்தியாவுல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகார நிலைகளையே இன்னைக்கு வந்துட்டு கடந்து அந்த அதிகார நிலைக்கு எதிராக பல்வேறு வகையான செயல்பாடுகளை வந்துட்டு செஞ்சுட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் முக்கியமா இந்த அதிகார பிரிவினைகளை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு நம்மளோட இந்திய நாட்டு மக்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல செவன்த் ஷெட்யூல் வந்துட்டு யூனியன் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட் மற்றும் கன்கரண்ட் லிஸ்ட்னு இந்த மூணு லிஸ்ட்டை தனித்தனியா வகுத்து அதற்கான அதிகார பிரிவுகள் என்னென்னங்கிறது மிக அழகா விளக்கி இருக்கு. அதாவது யூனியன் லிஸ்ட் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தோட அதிகாரத்தை பத்தியும் அவங்களுடைய செயல்பாடுகளை பத்தியும் தனியாவே குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி மாநில அரசாங்கத்தோட அதிகாரம் மற்றும் அவங்களோட செயல்பாடுகளை பத்தி தெரிவிச்சிருப்பாங்க. இந்த கன்கரண்ட் லிஸ்ட்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பிரிவு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய முடிவுகளை பத்தி இப்படி எல்லா வகையான செயல்முறைகளையுமே நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவா விளக்கியிருக்காங்க. இந்த வகையில நம்ம நாட்டோட மிக முக்கியமான தலைவர்கள், அதாவது விடுதலை போராட்ட வீரர்கள், அவங்க தெரிவிச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, ஒரு நாட்டோட மத்திய அரசாங்கம் சரியாக செயல்படலைன்னா அந்த நாடு சரியாக இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு ஆழமான கருத்தை தான் வெளிப்படுத்தி இருப்பாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசாங்கத்தோட ஆட்சி முறை மற்ற மாநிலங்களை எந்த வகையில பாதிக்குதுன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியிலையும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நாட்டுல உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்கு? ஜனாதிபதிக்கா இல்ல பாரத பிரதமருக்கா? இப்படி மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம நாட்டுல ஜனாதிபதிக்கு முதல் குடிமகன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்திருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் தான் மிக முக்கியமான பல உரிமைகளை வந்து வச்சிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது பிரைம் மினிஸ்டருக்கு தான் அதிகப்படியான அதிகார நிலைகளும் இருக்கு. மேலை நாடுகளான அமெரிக்காவில எல்லாம் பார்க்கும் பொழுது அங்க இந்த பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு பதவியே இருக்காது. அங்க வெறும் பிரசிடென்ட், அதாவது ஜனாதிபதிங்கிற மாதிரியான பதவி மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்மளோட இந்திய அரசியலமைப்பின் படி நமக்கு வந்து இங்க பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு பதவியை மிக முக்கியமா கொடுத்து அந்த பதவியின் மூலமாக பல்வேறு வகையான அதிகாரங்களையும் பல்வேறு வகையான நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய மிக முக்கிய பொறுப்பு நிலையா இந்த பிரைம் மினிஸ்டர் பதவி வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவியை வச்சுட்டு இன்னைக்கு இந்த பாஜக அரசு பண்ணக்கூடிய இந்த செயல்பாடுகள் பல்வேறு மக்களோட கோபத்துக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அது ராமர் கோவில் திறப்பாக இருந்தாலும் சரி, இல்ல இந்துக்களுக்காக கொண்டு வரப்படக்கூடிய பல்வேறு வகையான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய பாதி மக்கள் அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை தான் முதன்மைப்படுத்தி பேசுவாங்க. இப்ப நம்ம அப்படியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள பார்ப்போம். ஒரு சட்டத்தோட மிக முக்கியமான ஒரு ஆர்டிக்கல், மிக முக்கியமான ஒரு பிரிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது முதல்ல சொல்லக்கூடிய அந்த முதல் பிரிவு தான். அப்படி பார்க்கும்போது ஆர்டிக்கல் ஒன்னு, அதாவது ஷரத்து ஒண்ணுல நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா அப்படிங்கிறது பல மாநிலங்களோட கூட்டு தான் ஒரு நாடுங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதாவது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலங்களும் சேர்ந்ததுதான் இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்த சென்ட்ரல்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த ஆட்சியை தான் நம்ம இந்தியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பின்படி நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த மாநிலங்களும் சேர்ந்து கூட்டாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பை தான் வந்துட்டு நம்ம இந்தியான்னு சொல்லிட்டு விளக்குறோம். இப்படி மாநிலங்களுக்கு மிக முக்கியமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடியது ஆர்டிக்கல் ஒன். அடுத்தபடி அப்படியே வந்து பார்த்தோம்னா ஷரத்து மூன்று, அதாவது ஆர்டிக்கல் த்ரீல வந்துட்டு இன்னொரு கருத்து என்ன சொல்ல வராங்கன்னா, மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மாநிலத்தோட பவுண்டரியை செட் பண்ணக்கூடிய அதிகாரம் தான் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குன்னு சொல்லி ஆர்டிக்கல் மூணுல சொல்றாங்க. இப்படி ஆர்டிக்கல் ஒன்ல வந்துட்டு ஒரு மாநிலத்திற்கான ஒரு அதிகார நிலையை உயர்த்தி காமிச்சிருக்காங்க. ஆர்டிகல் மூணு வந்து அந்த மாநிலத்திற்கான அதிகார எல்லைகளை வந்து தீர்மானிக்கிறதுல வந்துட்டு மத்திய அரசாங்கத்திற்கு உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்குங்கிற மாதிரி ஆர்டிகல் த்ரீல வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த வகையில பார்க்கும் பொழுது அப்ப உடனே மத்திய அரசாங்கத்துக்கு தான் எல்லா முடிவுகளும் எடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கான்னு பார்த்தா, இப்ப சமீபத்துல சில மாநிலங்களை வந்து பிரிச்சு எடுத்தாங்க. அதாவது தெலுங்கானாவா இருக்கட்டும், இல்ல சத்தீஸ்கரா இருக்கட்டும், இல்ல உத்தரகாண்டா இருக்கட்டும், இந்த மாதிரியான மாநிலங்களை வந்து பிரிக்கிறதுக்கான அதிகாரம் மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கு. ஆனா இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாநிலங்களை பிரிக்கும் பொழுது அதற்கு சம்பந்தப்பட்ட மாநிலத்தோட அவங்க கலந்தாலோசனை பண்ணியிருக்கணும். என்னதான் மத்திய அரசாங்கம் வந்துட்டு அந்த மாநிலங்களை பிரிப்பதற்கான அதிகாரம் இருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட மாநிலத்தோட தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கலந்தாலோசனை பண்ணதுக்கு அப்புறமேட்டிதான் அந்த மாநிலத்தை வந்துட்டு பிரிக்கணும். இந்த வகையில எந்த அளவுக்கு மத்திய அரசாங்கத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு மாநில அரசாங்கத்திற்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதியா பார்க்கும் பொழுது ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு பகுதியோ இல்ல குறிப்பிட்ட ஒரு இடங்களையோ அவங்க பிரிக்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த மாநிலத்தோட மிக முக்கிய தலைவர்களோட அனுமதியோடவும் மற்றும் அவங்க கிட்ட கலந்தாலோசனை பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரி பிரிக்க முடியுங்கிற ஒரு புரிதல் நமக்கு வந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துலதான் இந்த ஜம்மு மற்றும் காஷ்மீர் மற்றும் லடாக் இப்படிப்பட்ட ஒரு பிரிவினையை வந்து எடுத்துட்டு வரும்போது அவங்க மட்டும் ஏன் எந்த மாநிலங்களுடனும் கலந்தாலோசனை பண்ணாம மத்திய அரசாங்கமே அதை வந்துட்டு தனித்து இப்படி ஒரு முடிவை எடுத்து அதை வந்து பிரிச்சிருக்காங்களே, அப்ப ஏன் மாநிலங்கள் கிட்ட அவங்க அனுமதி வாங்கலையாங்கிற ஒரு கேள்வி மக்கள் கிட்ட வரும். ஆனா இதை பொறுத்த வரைக்கும் இந்த யூனியன் டெரிட்டரி என்ற இந்த பகுதிகளை மட்டும் நேரடியாக மாநில அரசு வந்து தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக அந்த பகுதிகளை பிரிப்பதற்கான அதிகாரம் வந்து கொண்டு இருக்கு. அதாவது இந்த மாநிலங்களுக்கான அதிகார எல்லைகளும் மற்றும் இந்த யூனியன் டெரிட்டரிக்கான அதிகார எல்லைகளும் மிக தனித்துவமானதுங்கிறத தான் இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இதை அப்படியே பார்த்து வந்தா நம்மளோட சட்டத்துறை இதுல மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. அதுல கேசவானந்த பாரதி இந்த வழக்கை பார்க்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலை ஒன்று கொடுக்கிறது. என்ன மாதிரியான புரிதல் அப்படின்னா, நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிகவும் உயர்வானது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துல மட்டும் எந்த நிலையிலையுமே வந்து நீங்க கையை வச்சிடக்கூடாதுங்கிறத தான் இந்த கேசவானந்த பாரதி வழக்குல மிக முக்கியமா சொல்ல இருப்பாங்க. அதாவது நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எந்தவித மாறுதல்களோ இல்லை அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஷரத்துக்களை மீறுற வண்ணமோ மத்திய அரசா இருந்தாலும் சரி இல்ல மாநில அரசா இருந்தாலும் சரி எதையும் பண்ணக்கூடாதுங்கிறத வந்துட்டு இந்த கேசவானந்த பாரதி வழக்குல மிக தெளிவா விளக்கியிருப்பாங்க. அரசியலமைப்பு சட்டத்தோட அதிகார எல்லை என்னங்கிறத வந்துட்டு தான் இந்த வழக்குல மிக மையமும் படுத்தியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்க்க போனா மத்திய அரசாங்கம் வந்துட்டு இந்த அதாவது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விதத்துல வந்து டாமினேட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு தன்னுடைய ஆளுமைகள் வந்து மத்திய அரசாங்கத்துல மட்டும் இல்லாமல் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாநில அரசாங்கத்துல அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் மீறி ஆளுநர்களையும் மீறி தன்னோட ஆதிக்கத்தை வந்து செலுத்தணும்னு நினைக்கிறதுல மிக முக்கிய செயல்பாடுகளை பல செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த வகையில பார்க்கும்பொழுதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆர்டிக்கல் இருநூத்தி எண்பது, அதாவது உறுப்பு இருநூத்தி எண்பதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க, பினான்ஸ் கமிஷன். இன்னைக்கு பல்வேறு வகையான பேரிழப்புகள் வந்துட்டு இயற்கையின் ரீதியாக நடக்குது மற்றும் நம் எதிர்பார்க்காத சூழ்நிலைகள்ல இந்த மாதிரி வெள்ளம் வர்றது, புயல் வர்றது, கடல் தண்ணி உள்ள வர்றதுன்னு எக்கச்சக்கமான பிரச்சனைகள்ல இயற்கையின் மூலமாக ஏற்படக்கூடிய சீற்றத்தின் காரணமாக திடீர்னு ஒரு பேரிழப்பு ஏற்படுது. அப்ப அந்த பேரிழப்பு ஏற்படும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், நேரடியா வந்துட்டு நம்மளோட மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்துட்டு எங்களுக்கு பணம் வேணும், இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு, அதை நாங்க சரி கட்டணும், இல்ல பேரிழப்பு வரப்போகுது, அதை வந்து நாங்க தடுக்கிறதுக்காக எங்களுக்கு இந்த அளவுக்கு பணம் தேவைப்படுகுதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்துட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மாநில அரசாங்கம் வந்து கேட்கும். இப்படி மத்திய அரசாங்கம் வந்துட்டு மாநில அரசாங்கம் பணம் கேட்கும் போது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மத்திய அரசாங்கம் கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நிதியை வந்துட்டு அவங்களுக்கு ஒதுக்கிடணும். பண உதவி எப்பயாவது தேவைப்படும் பொழுது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மாநில அரசாங்கத்தோட முதலமைச்சர் வந்துட்டு எங்களுக்கு இந்த அளவுக்கு பணம் வேணுங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா அதை கண்டிப்பா விசாரணை பண்ணிட்டு அவங்களுக்கான நிதியை வந்துட்டு ஒதுக்கணும். இதை வந்துட்டு நிவாரண உதவிங்கிற பேர்லயோ இல்ல அவங்க ஏதாவது குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பேரின் அடிப்படையில மாநில அரசாங்கத்தோட அக்கௌண்ட்க்கு அந்த பணத்தை வந்துட்டு அனுப்பிடுவாங்க. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வரிகள் எல்லாம் மத்திய அரசாங்கம் வாங்கிக்குது. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு திரும்ப நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு இழப்பீடு வேணும். இப்ப கூட சென்னையில சமீபத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தால வந்த இழப்பின் காரணமாக நம்ம வந்துட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மாநில அரசாங்கம் பணம் கேக்குது. ஆனா நாங்க இதுக்கு மேல தரமாட்டோம், ஆல்ரெடி தந்துட்டோங்கிற மாதிரி பதில தான் மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல மத்திய அரசாங்கம் தன்னுடைய இன்னொரு ஆளுமையை வந்துட்டு மாநில அரசாங்கத்தின் மீது மிகவும் அழுத்தமாக திணிக்கிறது. அப்ப இந்த வகையில இருக்கும் பொழுது இந்த மத்திய அரசாங்கம் அப்புறம் என்னதான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம். நாம் என்ன சொன்ன பாத்தீங்களா, இந்த ஸ்டேட் லிஸ்ட் மற்றும் சென்ட்ரல் லிஸ்ட், இது இதெல்லாம் தான் இந்த அரசாங்கம் பண்ணணும், இது இதெல்லாம் தான் இந்த மாநில அரசாங்கம் பண்ணணுங்கிற எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா மாநிலத்துல தன்னோட ஆளுமையை வந்து காமிக்கணுங்கிறதுக்காக நேரடியா நம்ம எதுக்கு மாநில அரசுக்காரங்க கேட்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம கொடுக்கணும், நம்மளே அந்த மாநிலத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுப்போம். அப்படி கொடுக்கிற விதத்துல என்ன மாதிரியாக மாறும்னா, மத்திய அரசாங்கம் தான் நமக்கு இவ்வளவு உதவி பண்ணிட்டு இருக்கு, நம்மள ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மாநில அரசாங்கம் நமக்கு ஒண்ணுமே பண்ணலைங்கிற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு போலியான தோற்றத்தை வந்துட்டு காண்பிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல இறங்கியிருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரை எடுத்துப்போம். அவருக்கு அங்க நடக்கக்கூடிய இழப்புகளும் அங்க மக்கள் படக்கூடிய கஷ்டங்களும் மற்றும் மிக முக்கியமான பிரச்சனைகளை பத்தி அந்த மாநிலத்தோட முதலமைச்சருக்கு நல்லாவே தெரியும். அப்ப இந்த மக்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படுது, நம்ம எந்த மாதிரியான உதவிகளை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க முடியுங்கிறத மாநில அரசாங்கத்தோட முதலமைச்சர் வந்து அதை எல்லாமே கண்காணிச்சு அதற்கான பணம் செலவு இதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்டா கொடுப்பாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறை என்ன பண்ணுதுன்னா, நேரடியா நம்ம மக்களை சந்திக்கணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட இந்த வெல்ஃபேர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை வந்துட்டு ஒவ்வொரு மாநிலங்கள்லயுமே வந்துட்டு நடைமுறைப்படுத்துது. முக்கியமா சொல்ல போனா இந்த பாஜக அரசு நேரடியா மக்கள் கிட்ட அந்த ஓட்டு வங்கிகளை வந்துட்டு தான் அதிகரிச்சுக்கிறதுக்காக மாநில அரசாங்கத்தோட எந்தவித அனுமதியுமே இல்லாம கூட நான் இந்த நாட்டோட பிரதமர் அப்படிங்கிற பெயர்ல அங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்டின் அடிப்படையிலேயே உங்களுக்கு இங்க தண்ணி வரலையா, உங்களுக்கு இங்க விவசாயத்துல பிரச்சனையா, நாங்க இருக்கோம், இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறீங்களா, நாங்க மத்திய அரசாங்கம் இருக்கோங்கிற மாதிரி தன்னுடைய தோற்றத்தை மிக முக்கியமாக நல்ல வகையில மக்கள் மத்தியில பிரதிபலிக்கிறதுக்காக இந்த மாதிரியான முயற்சிகள்ல இறங்கியிருக்கு இந்த பாஜக அரசு. இந்த வகையில இதை பார்க்கும் பொழுது ஒரு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணணும், ஒரு மாநில அரசாங்கம் என்ன கேட்கறாங்களோ அவங்களுக்கு நேரடியா அந்த பணத்தொகையோ இல்ல இழப்பீடையோ எதையோ அதை அனுப்பி அவங்க மூலியமா தானே அதை பண்ண வைக்கணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு தானே வந்து பண்றோங்கிற பேர்ல மாநில அரசாங்கத்தையுமே மீறி இந்த மத்திய அரசாங்கம் தன்னுடைய ஆட்சி முறையை காமிச்சுக்கிறதுக்காக மக்கள் கிட்ட நேரடியா வந்து உங்களோட அரசாங்கம் எதுவுமே பண்ணல, நாங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்கிற வகையில தன்னுடைய தோற்றத்தை மிக வலுவாவே மக்கள் மத்தியில காண்பிச்சுக்குது. அதாவது இன்னும் சுருக்கமா சொல்ல போனா இந்த மத்திய அரசாங்கத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக ஒரு அரசு ஒன்றும் நடுநிலையானது கிடையாது. அதுவுமே ஒரு கட்சி தான், அதுவுமே ஒரு அரசியல் தான். அதற்கு பின்னாடி தான் இந்த இந்துத்துவ அமைப்பு போன்ற மிக முக்கியமா ஒரு மதத்தை சார்ந்த அரசியலை நடத்தக்கூடிய மிக மோசமான ஒரு மனநிலையை கொண்டது இந்த பாஜக அரசு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்துல பாரத பிரதமர் ஒன்னும் ஒரு நடுநிலையான நபராக கண்டிப்பா இருக்க மாட்டார். அவருமே வந்து பாத்தீங்கன்னா மதம் ரீதியான இந்த அரசியலை பாக்குறதா தான் இருப்பாரு.
அப்படி இந்த வகையில எல்லா மக்களுக்குமே சரியான தீர்வு போய் முடியுமா, எல்லா மக்களுக்குமே சரியான தீர்ப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னா அது கண்டிப்பா கேள்விக்குறிதான். இந்த வகையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாங்களே வந்து மாநிலத்துக்கு வந்துட்டு எல்லா பிரச்சனையுமே தீர்த்து வைப்போம், எங்களோட அரசாங்கம் தான் இதை பண்ணிருக்குங்கிற மாதிரியான அந்த விளம்பரத்துக்காகவே இன்னைக்கு பாஜக அரசு பல செயல்பாடுகள்ல ஈடுபட்டு இருக்கு. ஏதாவது பிரச்சனை நடந்தா அந்த பிரச்சனைக்கு உண்டான அந்த மாநிலத்துல அந்த மாநிலத்தோட முதல்வர் தான் காரணங்கிற மாதிரியான பல குற்றச்சாட்டுகளை சாட்டக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் இப்படி நேரடியா வந்து பல பிரச்சனைகள்ல வந்துட்டு நாங்க தான் எல்லா விஷயத்தையும் பண்றோங்கிற மாதிரி தோற்றத்தை காண்பிக்கக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் அதே மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா அதற்கு காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஏத்துக்குவாங்களானா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு மாநிலத்தோட நல்ல விஷயம் நடந்தா அது மத்திய அரசாங்கத்தோட செயல்பாடால நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதே அந்த மாநிலத்துல ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்தா இது அந்த மாநில அரசாங்கத்தோட கவனக்குறைச்சலால இப்படி ஆயிருக்குங்கிற மாதிரியான பதில தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது ஸ்டேட் சப்ஜெக்ட் மற்றும் சென்ட்ரல் சப்ஜெக்ட்னு தனியாவே இருக்குங்க. ஒரு மாநிலம் தனக்கு தேவையான எந்தெந்த மாதிரியான வசதிகள் வேணும், இங்க என்னென்ன மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு தனக்குரிய திட்டத்தை வந்து தானே தீட்டிக் கொள்வதற்கான அதிகாரத்தை கொண்டது. அந்த வகையில இந்த ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு விவசாயமா எடுத்துக்கலாம், இல்ல மருத்துவமா எடுத்துக்கலாம், இன்னும் மாநிலத்துக்கு முக்கியமான பல்வேறு வகையான துறைகளை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு விவசாயம் இப்ப இங்க ஒண்ணு நடக்குது, அங்க அக்ரிகல்ச்சர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்ல மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி மாநில அரசாங்கம் என்ன பண்ணும், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்துட்டு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு இதுக்கான பணம் வேணும், நிதி வேணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்திட்ட கேட்கலாம். மத்திய அரசாங்கம் அதாவது இந்த பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா நேரடியா வந்துட்டு புது புது ஸ்கீமை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது புது புது திட்டங்களை வந்துட்டு மத்திய அரசாங்கத்தின் சார்பா மக்கள் மத்தியில வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த வெளிப்பாடின் மூலமா ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயுமே வந்துட்டு நாங்க வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பா வந்திருக்கோம், அதாவது மோடி அரசாங்கத்தின் சார்பாக வந்திருக்கோம், விவசாயிகளுக்காக இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நாங்க வச்சிருக்கோம், இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தோட திட்டம், உங்க மாநில அரசாங்கம் இங்க ஒண்ணுமே பண்ணலைங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் திட்டம்னு சொல்லி அந்த பெயர்ல அவங்களுக்கான வாக்கு எண்ணிக்கைகளை அதிகரிக்கிறதுக்கான நோக்கத்தோட தான் இப்ப இந்த பாஜக அரசு செயல்பட்டு இருக்கு. இதுல என்ன மிகப்பெரிய ஒரு நகைச்சுவைன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாநிலத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதுக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போறது ஒரு மாநில அரசாங்கமா இருக்கும். ஆனா இந்த பிரச்சனையோ இங்கெல்லாம் அங்க பிரச்சனை இருக்காங்கிற மாதிரி மக்கள் மத்தியில வந்து ஆறுதலா பேசி இதெல்லாம் நாங்க பண்ணித்தரோம், இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்காக இத்தனை ஸ்கீமை வச்சிருக்காங்க, இதன் மூலியமா நீங்க எல்லாத்தையுமே பண்ணிக்கலாங்கிற மாதிரி இங்க வந்துட்டு அவங்களுக்கான ஒரு நல்ல தோற்றத்தை மக்கள் மத்தியில காண்பிச்சு அவங்களுக்கு உதவியை பண்ணி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய மொத்த பேரையுமே வாங்கிட்டு போயிரும். அப்ப இதை பத்தி அனலைஸ் பண்ணி இதை பத்தி என்ன பிரச்சனைகளை எடுத்துட்டு போனா ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க எதுவுமே பண்ணாத ஒரு நிலையா தான் அங்க பார்க்கப்படும். இதுதான் இந்த பாஜக அரசாங்கத்தோட மிக முக்கியமான ஒரு யுக்தியாவும் இப்ப இந்தியாவுல செயல்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமா நமக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமா நமக்கு ஒரு நல்லது நடந்துருச்சுன்னு பார்த்தா மக்கள் வந்துட்டு யாரு உதவி செய்யறாங்களோ அவங்களதான் முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கும். அப்ப அந்த வகையில பார்த்தா இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தோட செயல்பாடுகள் பின்னாடி தான் போய் நிற்கும். அது மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய கதவுக்கு பின்னாடி போய் தான் நிற்கும். இதுல முக்கியமான இந்த விவசாயம், அதாவது இந்த அக்ரிகல்ச்சர் சப்ஜெக்ட் மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹெல்த் சப்ஜெக்ட், மருத்துவ ரீதியான துறை. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு சரியான சிகிச்சை கிடைக்கலனா நீங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இதோ இந்த மத்திய அரசாங்கத்தோட இந்த ஸ்கீமின் அடிப்படையில நீங்க நேரடியா போயிட்டு உங்களுக்கான ஃபீஸ்ல இருந்து இவ்வளவு குறைச்சிக்கலாம், உங்களுக்கான நிறைய வசதி வாய்ப்புகளை இந்த ஸ்கீம் மூலமா நீங்க பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தின் மூலமா இந்த ஹெல்த் ரிலேட்டடான சில ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தோட அந்த நல்ல நிலைப்பாட்டை உடைச்சு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல செயல்படலப்பா, நான் வந்து மத்திய அரசாங்கத்தோட ஒரு ஸ்கீம் மூலியமா நான் போயிட்டு இந்த மாதிரி என்னோட ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடுக்காக தான் இந்த மாதிரி பாஜக அரசு சில அரசியல் யுக்திகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது தான் நீங்க நிறையவே கவனிச்சிருப்பீங்க, மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி மாநில அரசாங்கத்தை டாமினேட் பண்றதுக்காகவே பல புது புது ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்கும். ஏன் மத்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா அவங்க மாநில அரசாங்கம் கேட்கக்கூடிய அந்த செயல்பாடுகளுக்கு ஒத்துழைச்சு அதற்கான பணத்தையோ இல்ல அதற்கான ஒரு திட்ட வரைவையோ வந்து மாநில அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கலாம். ஆனா இந்த பாஜக அரசு அப்படி கொடுக்காது. தான் தான் முன்னாடி வந்து நின்னு தான் தான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன், அதனால நான் மட்டும் தான் நல்லவங்கிற மாதிரியான ஒரு வெளிப்பாடை மக்கள் மத்தியில மிக ஆழமா பதிவிக்கிறதுக்காக தான் இந்த பாஜக அரசு இப்படி ஒரு செயல்பாடுகள்ல இறங்கியிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துல இன்னொரு முக்கியமா நம்ம ஒரு பார்வையை பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின்படி மிக முக்கியமான ஒரு ஐந்து சப்ஜெக்ட்கள், அதாவது ஒரு ஃபாரஸ்ட் மற்றும் இந்த கல்வி ரீதியான ஒரு ஐந்து முக்கிய துறைகளை வந்துட்டு இந்த மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கம் இணைந்து முடிவெடுக்கக்கூடிய அந்த கன்கரண்ட் லிஸ்டுக்கு வந்துட்டு மாற்றம் செஞ்சிருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா மாநில அரசாங்கத்தோட தனிப்பட்ட அதிகார நிலை வந்து இங்க குறையுது. இப்ப இந்த வகையில இங்க பார்க்கும் பொழுது இந்த கூட்டாட்சி முறை, அதாவது பல மாநிலங்களோட தொகுப்பு தான் இந்த மத்திய அரசாங்கங்கிற நிலையம் தாண்டி ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு நாடாக பாவிக்கப்படுமா அப்படின்னா அந்த மத்திய அரசாங்கத்திற்கு மிக முக்கியமான ஊன்றுகோலா இருக்கக்கூடியது இந்த மாநில அரசாங்கங்கள். இப்படி எல்லாமே ஒன்றிணைந்து செயல்படக்கூடியதுதான் இந்த கூட்டாட்சி முறை என்ற ஃபெடரல் சிஸ்டம். அப்படிப்பட்ட செயல்பாடுகள்ல ஒவ்வொரு மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மத்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில அவங்கவுங்களுக்கான அதிகார நிலையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே மிக தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு இதை வந்துட்டு மிக மையமா எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்கன்னா, இந்த மத்திய அரசாங்கத்தோட ஆதிக்கம் தான் மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கணும், மத்திய அரசாங்கம் தான் நான் தான் பெரியவன், நான் தான் இந்தியா அப்படிங்கிற மாதிரியான சில கோட்பாடுகளை வந்துட்டு இந்த பாஜக அரசு மிக தைரியமா வர வெளியிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு மாநில அரசாங்கம் அது தனித்து செயல்படுவதற்கான எல்லா அதிகார நிலைகளையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கொடுத்திருக்காங்க. அதே மாதிரிதான் மத்திய அரசாங்கத்திற்கான அதிகார நிலையிலும் கொடுத்திருக்காங்க. இப்படி மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் ஒன்றிணைந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் பார்க்கணும், என்னென்ன மாதிரியான துறைகள் வந்து பத்தி முக்கியமா பேசணுங்கிற எல்லா செயல்பாடுகளை பத்தி இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பாஜக அரசு தன்னுடைய ஆளுமைகளை இந்த மாநில அரசாங்கத்தின் மீது இந்த மாதிரி ஸ்கீம் அப்படின்ற ஒரு பெயர்ல வந்து கொண்டு வந்து அங்க இந்த புதுவித அழுத்தத்தை கொடுப்பது என்பது இந்த பாஜக அரசு அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதற்கு சமமாக இருக்குங்கிறத தான் இன்னைக்கு இந்த காணொலி மூலமாக நம்ம மிக தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான இந்த பிரிவினைகளையும் அதிகாரத்தை பத்தியும் எல்லா அரசாங்கமும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட தன்னோட ஆட்சிக்காகவும் மிக முக்கியமா அரசியல் நோக்கத்துக்காக இது அப்பப்ப மீறிட்டு வரக்கூடிய இந்த செயல்பாடுகளை நம்ம பல செய்திகளின் வழியாக பார்த்து கொண்டுட்டு தான் வரும். இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமான அரசியலமைப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டாட்சி முறை பற்றி தெரிஞ்சிருக்கோம். இதே மாதிரி அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை நம்மளுடைய வலைதளம் மூலமாக தெரிய இருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.